Tariq Ahmad Atai Alim Bilali to continue this program.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லா புகழும் வல்ல அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. ஆமீன். அவனின் அன்பும் அருளும் மக்கத்து ராஜா மதீனத்து ரோஜா நம் உயிரினும் உயிரான உயிரினும் மேலான முஹம்மது முஸ்தபா அஹ்மது முஜ்தபா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களை அடியொட்டி வாழ்ந்து மறைந்து மறையாமல் இருக்கின்ற உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபியன்கள், தபா தாபியன்கள், அக்தாபுகள், அவுலியாக்கள், நாம் நம்மை சார்ந்த அத்தனை நபர்கள் மீதும் அல்லாஹுவின் அன்பும் அருளும் என்றென்றும் குறைவின்றி நிலவட்டுமாக. ஆமீன். அல்லாஹுடைய மகத்தான கிருபையால் ஒரு சவாலான காலகட்டத்திலே அல்லாஹு தாலா அவனுடைய மார்க்க கல்வியை கற்றுக்கொள்வதற்காகவும், அதே நேரத்திலே இன்று உலகத்திலே எப்படி எப்படியோ திசை மாறி இன்றைய இளைய சமுதாயம் போய்கொண்டிருக்கிற இந்த நிலையிலே நம்முடைய பெற்றோர்களுடைய மேலான வழிகாட்டுதலிலே அல்லாஹு தாலா அத்தாய் அரபுக் கல்லூரியிலே பயின்று ஒழுக்கமானவர்களாக, கல்வியாளர்களாக, பல்துறை அறிஞர்களாக, இந்த சமுதாயத்திற்கு வழிகாட்டக்கூடியவர்களாக, தலைவர்களாக உருவாகக்கூடிய உருவாகி கொண்டிருக்கக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹு தாலா நம் எல்லோருக்கும் அல்லாஹு தாலா கொடுத்திருக்கிறான். அதுக்கு முதல்ல நம்ம அல்ஹம்துலில்லாஹ் சொன்னோம். அல்ஹம்துலில்லாஹ் சொல்லுங்க. அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹு தாலா இந்த நிஅமத்தை உணர்ந்து பரிபூர்ணமாக இந்த மார்க்க கல்வியை பெற்று ஒரு சலை சிறந்த ஆலிமாக வெளியேறக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹு தாலா கொடுத்து அருள் புரிவானாக. நம்முடைய இந்த கல்லூரிக்கு சிறப்பு விருந்தினராக நாடறிந்த நாவலர் சொல் அமுது என்று சொல்லப்படுகிற கம்பம் பி எம் முகமது பீர் முகமது பாக்கவி ஹசரத் அவர்கள் வருகை தந்திருக்கிறார்கள். ஒரு மாபெரும் ஆளுமை. நம்முடைய ஆலா உஸ்தாதிரத்திலே கூட ஹசரத் அவர்களை அழைச்சிருக்கிறேன் அப்படின்னு மத்தியானம் மெசேஜ் அனுப்பும் போது கூட உஸ்தாது திருப்பி மெசேஜ் அனுப்புனாங்க. மிகப்பெரிய ஆளுமை ஆயிடுச்சே ஹசரத் அவங்க, மிகப்பெரிய ஆளுமை. அவர்களுடைய அல் ஹிக்மா அந்த கல்வி நிறுவன திறப்பு விழாவிலே மொத்த மலேசியாவையும் அவர்கள் இறக்கிவிட்டார்கள். ஒரு மிகப்பெரிய ஆளுமை, ஒரு ஆலிம் சமுதாயத்திற்கான ஒரு மிகப்பெரிய பெருமை ஹசரத் அவங்க அப்படின்னு சொல்லி காட்டினாங்க மெசேஜில். இப்போ அந்த அளவுக்கு தன்னுடைய வாழ்க்கையை இந்த இமாமத்துடைய பணியிலேயும் மக்களுக்கு தாவா செய்யக்கூடிய பணியிலேயும் மக்களை அல்லாஹ் ரசூலின் பக்கம் மார்க்கத்தின் பக்கம் அழைப்பதற்காக தன்னை முழுமையாக அர்ப்பணித்துக் கொண்டார்கள். அல்லாவுக்காக யார் ஆகிறார்களோ அல்லாஹ் அவர்களுக்காக ஆகிவிடுகிறான். அப்பத்தான் அப்படித்தான் ஹஸ்ரத் அவங்க. இன்னைக்கு ஆலிம் படித்தால் அவன் நடுத்தெருவுக்கு வந்து விடுவான், ஆலிம் படித்தால் அவன் உலகத்திலே பொழைக்க தெரியாதவன் என்று சொன்னதற்கெல்லாம் மத்தியிலே ஒரு ஆலிமாக அல்லாஹுடைய பெரு கிருபையால் மிகப்பெரிய ஒரு ஆளுமையாக ஒரு கல்வி நிறுவனத்தையே உருவாக்கி இருக்கிறார்கள் ஹசரத் அவங்க. அல்லாஹு தாலா அவர்களுக்கு நல்ல ஆரோக்கியத்தையும் நீண்ட ஆயுளையும் அல்லாஹு தாலா கொடுத்தருள் புரிவானாக. ஏதோ புகழுக்காக சொல்வது அல்ல. ஹசரத் அவங்கள பற்றி ஹசரத் அவங்களுடைய அந்த பயான கடந்த வாரம் நம்ம திறப்பு விழாவில் கேட்டேன். நானும் நேரடியாக அப்போ தான் முதல் தடவை கேட்டேன். எவ்வளோ அற்புதமான பேச்சு ஹசரத் அவங்க. இந்த வயசுலேயும் அந்த குரல் வளமையோடு அந்த ஒரு கம்பீரத்தோடு பேசுகிற ஆற்றல். இதில் ஹைலைட் என்னன்னா, பேசிகிட்டே இருக்கும்போது கரண்ட் போயிருச்சு. கரண்ட் போனால் நம்மெல்லாம் மைக்கை பிடிச்சா பதட்டம் ஆயிரும். இதுதான் அனுபவம் அப்படின்றது. ஐயோ கரண்ட் போயிருச்சு அப்படின்னு நம்ம நிறுத்திடுவோம். ஹசரத் அவங்களுடைய பேச்சு கரண்ட் போய் மைக் இல்லாம தான் இன்னும் கணீரமாக இருந்துச்சு. ஆனால் அந்த கரண்ட் போனப்போ ஒரு வார்த்தை சொன்னாங்க. அந்த வார்த்தை ரொம்ப முக்கியமான, சமுதாயத்துக்கு அவங்க சொன்ன அற்புதமான மெசேஜ். அது என்ன மெசேஜ் சொன்னாங்க அப்படின்னா, அதாவது இன்று இயக்கங்களாக தேவையற்ற பல்வேறு கட்சிகளாக நாம் பிரிந்திருக்கிறோம். ஆனால் நாம் ஒன்றுபட வேண்டிய கட்டாயத்திலே நாம் இருக்கிறோம். நம்முடைய கொள்கை அது நம்முடையது. ஆனால் இஸ்லாம் என்று வருகிற போது நாம் ஒன்றுபட வேண்டிய, ஒன்றுபட்டு நிற்க வேண்டிய கட்டாயத்திலே இருக்கிறோம். அது நீ யாராக இருந்தாலும் சரி, நீ தப்லீக்காக இருக்கட்டும், தரீக்காவாக இருக்கட்டும், எந்த இயக்கமாக நீ இருந்து விட்டு போ, லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கோணத்திலே நாம் முஸ்லிம்களாக ஒன்றுபடுவோம் என்ற ஒரு வார்த்தையை அழுத்தி அதை சொன்னார்கள். அல்லாஹு தாலா ஒரு அற்புதமான வழிகாட்டுதல், அது இன்றைக்கு தேவையான ஒரு வழிகாட்டுதல். ஆனால் மாஷா அல்லாஹ் இன்றைக்கு சமுதாயம் அதை நோக்கி வர ஆரம்பித்து விட்டது, ஒரு சிலர்களை தவிர. அல்லாஹு தாலா ஹஸ்ரத் அவர்களுடைய அந்த வார்த்தையை வரக்கூடிய காலங்களில் சமுதாயத்திலே எழுச்சி மிக்கதாக அல்லாஹு தாலா ஆக்கி அருள் புரிவானாக. யூடியூப்ல ஹஸ்ரத் அவருடைய பயான தேடனா அவ்வளோ பயான்கள், நூற்றுக்கணக்கான அவருடைய சொற்பொழிவுகள் அப்படி யூடியூப் கொட்டி கொடுக்கிறது. ஹஸ்ரத் அவருடைய அந்த பயான இன்ஷா அல்லாஹ் நம்ம நேரடியாக கேட்போம். அல்லாஹு தஆலா அவர்களிடத்திலிருந்து எந்த இல்முகளை நமக்கு வெளியாக்குகிறானோ அதை உள்வாங்கி நாமும் தலை சிறந்த ஆலிம்களாக இந்த சமுதாயத்தை வழிநடத்தக்கூடியவர்களாக அல்லாஹு தஆலா ஆக்கி அருள் புரிவானாக. ஒரு வாழக்கூடிய உஸ்தாத் அடிக்கடி சொல்லுவாங்கல்ல, யார் மௌத்தானாலும் நாலு பேர் அழுகிறதுக்கு இருக்க தான் செய்வாங்க.
ஒரு கழிவு நீரை அள்ளக்கூடியவன் மரணித்தாலும் அவனுக்காக அழுகுவதற்கு நாலு பேர் இருப்பாங்க. இது பெரிய வாழ்க்கை அல்ல. நாம் வாழ்கிற வாழ்க்கை நாம் மௌத்துக்கு முன்னதாக ஒரு பெரிய புரட்சியாக இருக்க வேண்டும். இந்த சமுதாயத்திற்கான ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை அல்லாஹ் நம்மை கொண்டு வாங்கிவிட்டு தான் நமக்கு மரணத்தை தர வேண்டும் என்று உஸ்தாத் அவங்க அடிக்கடி சொல்லக்கூடிய வார்த்தை அது. அதனால ஏதோ நாம அந்த அந்த ஒரு வார்த்தை தான் இன்னைக்கு அல்லாஹ்வுடைய கிருபையில நம்முடைய அத்தாய் கல்வி குழுமம் தொடர்ந்து போராடி கொண்டே இருக்கிறார்கள். புது சின்ன சின்ன முதல்வர்கள், உஸ்தாதுமார்கள் மிகப்பெரிய உழைப்பு, ஒவ்வொரு நாளும் பயணம், தனிநபராக இருந்து ஒரு ஐம்பத்தஞ்சு அறுபது வயசுல காரை ஓட்டிக்கிட்டு ஊர் ஊராக ஒவ்வொரு கல்லூரிக்கு சென்று அது ஒழுங்காக நடக்கிறதா, அந்த முதல்வர்களுக்கு சரியான ஊக்கத்தை கொடுப்பது, எந்த நேரத்தில் மெசேஜ் அனுப்பிச்சாலும் நமக்கு வழிகாட்டுதல் கிடைக்கிற அளவுக்கு ஆலா உஸ்தாத் அவங்க உழைத்து கொண்டே இருக்கிறார்கள். அல்லாஹு தாலா அவர்களுக்கு நல்ல ஆரோக்கியத்தையும் நீண்ட ஆயுளையும் அல்லாஹு தாலா கொடுத்தருள் புரிவானாக.
பார்த்து எதிர்பார்த்தேன், இதாவது ஒரு வாய்ப்பு அல்லாஹ் அமைச்சு கொடுப்பானாண்டு. சரியான நேரத்திலே சரியான நிமிடத்திலே அல்லாஹ் நிகழ்த்தி காட்டுபவர்களே அவனுக்கு நிகராக யாரும் இல்லை என்பதை போன்று சரியான நேரத்தில் ஹஸ்ரத் அவங்க நம்முடைய கல்லூரிக்கு வருகை தந்திருக்கிறார்கள். அல்லாஹ் இந்த வரவை நம் அந்த நல் வரவாக ஆக்கி இதன் மூலமாக நம்முடைய கல்லூரி இன்னும் அடுத்த கட்டத்தை நோக்கி செல்வதற்கு அல்லாஹு தஆலா தௌஃபீக் செய்வானாக. ஃபித்னா ஃபசாதுகளை விட்டு, ஆஃபாத்துகளை விட்டு, ஆபத்துகளை விட்டு, கண் திருஷ்டிகளை விட்டு, பொறாமையை விட்டு அல்லாஹ் பாதுகாத்து, அல்லாஹ் இங்கிருக்கக்கூடிய எல்லா மாணவர்களும் ஒழுக்கமானவர்களாக கல்வியாளர்களாக உருவாகுவதற்கு எல்லாம் வல்ல அல்லாஹு தஆலா அருள் புரிவானாக என்ற துவாவோடு.